திரும்ப திரும்ப சொல்லுங்க.
ஆட்டோ வாங்கிக்கலாம் போ.
ஓ லியோ, பல்சர் லியோ.
ஒரு சின்ன ப்ராப்ளம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாடு விட்டுடலாம். அந்த அடிமங்கல
இரு மா மாடு திணறணும். ஆ வணக்கம் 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 வணக்கம். ஆ அண்ணா வணக்கம் வணக்கம்.
இதுல போடலாமா வழிய?
ஆ ஆ Athikanur Rajathi Raja favourite one after long time. கீழ்கொத்தூரில் expect பண்ண வந்திருக்குன்னு.
ஆனால் எல்கேஎம் அக்னி எங்கண்ணா?
இல்லை.
ஜான்சி ராணியை தொட முடிஞ்சா தொட்டு பாருன்றார் அவரு. ஜான்சி ராணி ரெண்டு பக்கமா போய் தொடுங்கப்பா. உங்க எங்க எங்க தொட முடியுமோ தொடுப்பா ஜான்சி ராணி.
சின்ன பொண்ணு கொடுத்துனா.
இந்த பரிசோடு பேசி நடுமணி அனை பறிக்க கொண்டு வந்து அறுபத்தி மூணு பாயிண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட்.
ஏழு புள்ளி அறுபத்தி மூணு.
ஆனா மாதம் ஊர் இளைஞர்கள் சார்பாகவும் வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம்.
ஐயா அவர்களுக்கும் சால்வை அளிக்க அளிக்கப்படுகிறது.
எருது விடும் விழா உறுதிமொழி.
டெப்டி டெப்டி தாசில்தார் அவர்கள் சால்வை.
வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டம் மேல்மாங்குப்பம் கிராமத்தில் இன்று பதினேழு ஆறு
செய்ய மாட்டோம் என்று பொதுமக்களான
பொதுமக்களான நாங்கள்
ஆ வரேன் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம்.
உதவ மாட்ட வருகிறீர்கள். இருபத்தஞ்சாவது வெங்காய மாமா வெங்காயம் வெங்காயம் வெங்காய மாமா தொட்டுப்பார் தொட்டுப்பார் வெங்காய மாமா வராரு. நாங்க ரெடி. வீடியோகிராபர் KalaiAnand ஐயா ரெடி. கொண்டு வாச்சி கொண்டு வா தலைவரே, கொண்டு வா மாப்பிள்ள, கொண்டு வா மச்சான். வெங்காய மாமா left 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 left. ஏ வெங்காயம் ஏ மாமா லெஃப்ட் போறா போற லெஃப்ட் லெஃப்ட். சென்ற நேரம் ஒன்று முப்பத்தி
கொட்டாலம்
அப்ப கொண்டு வந்தாச்சு. மாப்பிள்ளை சொன்னாரு, ஏழு உரிமையை சொன்னாரு. ஆந்திரா ராஜபிராணி என் மாடு
கொட்டாலம் ராக்கெட் ராணி நல்ல மைண்ட் மாடுதா பார்க்கலாம். சின்ன கண்ணு.
பல மகிழ்ச்சிகள் பல பல பரிசுகளை தட்டி சென்றதாலும் ஆந்திரா கொட்டாலம் ராஜபிராணி ஒரே வருகிறீர்களை தொண்ணூத்தி ஆறாம் கொட்டாலம் ராக்கெட் ராணி ரைட் சார்.
ராக்கெட் ராணி
ஆந்திரா காலை ஆந்திரா மண்ணி ஆட்ட நாயகி கொண்டு வாச்சி. ஆஹா ரைட் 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 ரைட்
பேச்சுதுடா பறக்குதுடா. உட்கார்ந்து லீடிங்க. ஏழு புள்ளி பத்தொன்பது. ஆந்திரா கொட்டாலம் ராணி தான் நீங்க லீடிங் இப்போதைக்கு. மணி பத்து மணிக்கு.
அடிமடி வாத்தீங்க.
வேலூர் பைபாஸ்
அப்ப கொண்டு வந்துச்சு. பல பெருமைக்கு சொந்தக்காரன், பல பெருமைக்கு சொந்தக்காரன். ஆஹா ஆஹா, right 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 Vellore ஏழு செகண்ட் எழுபத்தி ஒன்பது பாயிண்ட் ஏழு செகண்ட் எழுபத்தி புதுக்கையை மாட்ட எழுபத்தி ஒன்பது என்பதாலே மீண்டும் மீண்டும் மழையிலே குறைந்த மழை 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 ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா கொண்டு வந்துச்சு. புள்ள லெப்டோரா புள்ள லெப்டோரா தட்டிவிடு. வருகின்ற காலை எழுபத்தி ஒன்பது என்பதாலே மழை ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஒரே ஆச்சா ஒரே முடிய மாட்டோம் தெரியும். ஆஹா, சென்று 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 மகாதேவ ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா சென்று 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 எட்டு செகண்ட் இருபது பாயிண்ட் எட்டு செகண்ட் இருபது பாயிண்ட். ஆஹா, ரைட் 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 ரைட். வெள்ளை கண்ணு, அழகான கண்ணு, காட்டுக்கோட்டை வெண்புறா. ரைட் சென்று எட்டு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். வருகின்ற காலை அறுபது நம்பர் காலை திருமணி ஜிஜி ராணி குரூப்ஸ் உதுக்கலையில மாற்ற. ஆனா அதேதான் ஆச்சா ஒரே குத்துருங்க. ஆஹா, Left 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 Jiji Rani எட்டு எட்டு சென்ற நேரம் ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்.
சேத்துவண்டு பைபாஸ் பெரிய மெயின் மாடு தான். இப்போ ஃபார்முல் இல்லைனாலும் ரசிகர் இருக்கிறாங்க. பார்க்கலாம் நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேல்மாங்குப்பம் வீதி கட்டு வந்திருக்காங்க. சேத்துவண்டு பைபாஸ் பார்க்கலாம்.
நம்ம தம்பி நிதிஷ் மாடு கீழ்முட்டுக்கூர் பார்த்திபன் பிரதர்ஸ். பார்க்கலாம் இன்னைக்கு வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி எதிர்பார்க்குறேன். ஏழு புள்ளி ஜீரோ நாலு லீடிங் ராஜாமணி தான் ஃபர்ஸ்ட் லீடு இப்போதைக்கு மாங்குப்பம் வீதியில. கொட்டாளம் ராக்கெட் ராணி சரியான ரன்னிங்க, சின்ன கன்று. நம்ம டெல்லி அண்ணா தான் மாடு.
இந்த அங்கே வீடியோ எடுக்கிறாங்களே, இப்போ நின்றுனால
கீழ்முட்டுக்கூர் இளவரசன் நம்ம ஊர் மாடு.
போடு தலைவர் வாணியம்பாடி வல்லரசு ஜூனியர் வேப்பனேரி டைட்டானியம்.
வாணியம்பாடி வல்லரசு மீண்டும் மீண்டும் தொட்டா தூக்கு.
வேப்பனேரி
வேப்பங்கநேரி பாப்பா அமைதியார் அமைதியார்.
லாவண்யா குரூப் கண்ணாடி போன வருடம் முதல் பரிசு வெற்றி பெற்ற காளை. ஸோ லாவண்யா கண்ணாடி.
மாடை விட்டுக்கோ, சரியா? யாரா இருந்தாலும் சரி, தடியை யாரும் கட்டக்கூடாது. இது விழா குழுவோட உத்தரவு. கண்டிப்பா சொல்றேன், யாரா இருந்தாலும் சரி, தட்டி அவுக்காத. தட்டி அவுத்த அப்படின்னா வீடியோ
தள்ளுங்க உள்ள வரும். அதுக்கு இல்ல.
அத்துவானூர் ராஜா ராஜா அம்மன் பிரம்மாவி ரைட்டு ரைட்டு ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட் சையா கொஞ்சம் வழிவிடு.
எவ்வளோ ஜனம்.
ஏமா அறுபத்தி நாலு ஆட்டோ நம்பர் அறுபத்தி நாலு. ஏழு மையப்பட்டி தேவி சந்திரன் தேவி சிரீஷன் லாவண்யா கண்ணாடிக்கு வழி கேட்கிறாங்க, தயவு செஞ்சு வழிவிடு. ஆட்டோ நம்பர் இருநூத்தி நாலு.